எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, congress கட்சியினுடைய தலைவர், பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக வேற இருக்கிறாரு, ராகுல் காந்திஜியின் ஜாதகம் 2026இல் எப்படி இருக்க போகிறது, அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவர் 19/6/1970 2:31 PM new டெல்லியில் பிறந்திருக்கிறார். இவருக்கு மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், தனுசு ராசி, துலாம் லக்னம். லக்னத்திலேயே குரு, 3ல் சந்திரன், 5ல் ராகு, 7ல் சனி, 8ல் புதன், 9ல் சூரியன் செவ்வாய், 10ல் சுக்கிரன், 11ல் கேது. சரி, லக்னாதிபதி வந்து 10ல் நம்ம பகை அடைஞ்சிட்டாருன்னு எடுக்க வேண்டாம். அவர் தசம கேந்திரத்தில் இருக்கிறார். இங்கே வீடு கொடுத்தவன் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இவர் பியூர் பௌர்ணமியில் பிறந்திருக்கிறார். இங்கே லக்னத்தை குரு சுபத்துவப்படுத்துது. எப்பயுமே லக்னத்தில் குரு இருந்தாலோ, லக்னத்தை குரு பார்த்தாலோ லக்னம் சுபத்துவம். சரி, இங்கே லக்னாதிபதியும் சந்திராதி யோகத்தில் இருக்கிறார். சரி, இப்போ இங்கே பாருங்க, லக்னத்தை குரு, லக்னம் 2 32 டிகிரி, குரு 2 38 டிகிரி, ஒரே டிகிரிக்குள்ளே சுபத்துவப்படுத்துகிறார். அதே மாதிரி சூரியன் 4 டிகிரி, சந்திரன் 2 டிகிரி. அப்போ 2 டிகிரிக்குள்ளே சூரியனை சுபத்துவப்படுத்துகிறார். செவ்வாயை 15 டிகிரிக்குள்ளே சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ அதீத சுபத்துவம் ஆன கிரகம்தான் ஒருத்தருக்கு அதனுடைய வேலையவோ தொழிலவோ தருங்கிற விதிப்படி இவருக்கு அதிகமாக வலுத்திருக்கிறது வந்து சூரியன் தான். ஏன்னா இங்கே பௌர்ணமி சந்திரனும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. இங்கே 2 ராஜ கிரகங்கள் இருக்கிறாங்க. இந்த 2 ராஜ கிரகங்களையும் குருவும் பார்க்குறார், பௌர்ணமி சந்திரனும் பார்க்குறார். இந்த லக்னாதிபதி சுக்கிரனும் இந்த பாக்யாதிபதி புதனையும் சந்திர ஆதி யோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ 7ல் உள்ள கிரகங்கள் வந்து தன்னுடைய தசையில் அதனுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் தரும். 6, 8ல் இருக்கிற கிரகங்கள் தன்னுடைய தசையில் காரகத்துவத்தை மட்டும் முழுசாக தரும் அப்படின்னு விதிப்படி இவருக்கு சூப்பரான ஒரு ஜாதகம் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்களா, 9ஆம் இடத்தை 2 சுவர்கள் பார்க்குறதுனால தான் இவங்க அப்பா வந்து அதே பிரதமர் போஸ்டில் இருந்தார். இவங்க அப்பா ஒரு காலத்தில் பைலட்டாக இருந்தாலும் திடீர்னு அவசரத்துக்காக வேண்டி அவருக்கு முதலமைச்சராக வேண்டி, சாரி, பிரதமராக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தது. நம்ம அவருடைய ஜாதகம் ஒரு நாள் விளக்கலாம். சரி, இப்போ இவர் பிறக்கும்போது கேது தசை 5 வருஷம் 9 மாதம் 20 நாட்கள் இருக்கும்போது பிறந்தார். இப்போ ராகு தசை சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. 15/5/2024லேருந்து 22/3/2027க்குள்ளே. இப்போ இதுக்குள்ளே தான் வந்து உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி ஒரு 4-5 இடத்துல வரப்போகுது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி இடங்களில் வரப்போகுது. அப்போ ஏற்கனவே இப்போ ஒரிசாவில் நடந்ததில் வந்து இவர் பின்னடைஞ்சிட்டார். பட் இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர், ஏன்னா இவருடைய கிரக அமைப்பில் இவர் பௌர்ணமி சந்திரனில் பிறந்திருக்கிறார், அதுதான் முக்கியம். இப்போ ராகு தசை சனி புத்தி ஏன் கை கொடுக்கல இவருக்கு? ராகு தசை சனி புத்தி இவருக்கு நடக்கிறது பாருங்க. ராகுக்கு வீடு கொடுத்தவன் சனி நீசமாயிட்டார். சனி புத்தி தான் நடக்குது, ராகு தசை தான் நடக்குது. அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை, வீடு கொடுத்தவன் வலு, வீடு கொடுத்தவன் வலு அப்படின்னு சொல்லுவேன். முதலில் பாவத்துவம், பிறகு சுபத்துவம். பாருங்க, இங்கே குரு ராகுவையும் பார்க்குறாரு, சனியையும் பார்க்குறாரு, சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாயையும் பார்க்குறாரு. அப்போ முதல்ல வந்து ராகுக்கு வீடு கொடுத்த சனி நீசமாயிட்டார். அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த சனி நீசமாயிட்டார். சனிக்கு வீடு கொடுத்தவன் வந்து பகை வீட்டில் இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் இந்த சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய பார்வையிலும் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலும் இருக்கிறார். ராகுவும் குருவனுடைய பார்வையிலும் இருக்கிறார். சனியும் குருவனுடைய பார்வையில் இருக்கிறார். ஆனால் இவருக்கு முதலில் பாபத்துவம், பிறகு சுபத்துவம். அப்போ இந்த ராகு தசை வந்து 18 வருஷம்னா முதல் 9 வருஷம் நல்லது செய்யாது, இரண்டாவது 9 வருஷம் நல்லது செய்ய காத்திருக்கு. அப்போ இப்போ 6 வருஷம் முடிஞ்சிருக்குது. இப்போ இன்னொரு 3 வருஷம் இருக்குது, 2028 வரைக்கும் இருக்குது. அப்போ 2029 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது இவர் பேசும் பொருளாக கண்டிப்பாக இருப்பார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரிங்களா? ஆனால் பிரதமர் ஆவாரா அப்படிங்கிறது வந்து நம்ம அன்னைக்கு 2029 தான் நம்ம பார்க்கணும். கூட்டணிகள் இதெல்லாம் வச்சு தான் நம்ம கணக்கீடு பண்ண முடியும். பட் இப்போ இந்த 2026 தேர்தல் 4-5 தொகுதிகளில் இருக்குதே, 4-5 மாநிலங்களில் இருக்குதே, அதில் வந்து இவருக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவன் சனி நீசம். சரிங்களா? இருந்தாலும் வந்து இங்கே லக்னம் பலமாக இருக்குது, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறார், தசம கேந்திரத்தில் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சரி, இப்போ இவருக்கு ஏன் கல்யாணம் ஆகலை? அது அவருடைய இண்டிவிஜுவல் வாழ்க்கை. இருந்தாலும் நமது நேயர்கள் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். லக்னத்துக்கு 7ல் சனி, ஆனால் இருந்தாலும் அவர் திக்பலமாக இருக்கிறார்.
ராசிக்கு 7ல் முக்கால் பாவரான செவ்வாய், அரை பாவரான சூரியன். சரி, லக்கணத்துக்கு 5ல் ராகு. இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீசம். புத்திரக்காரகன் குரு இங்கே பகை வீட்டில் இருந்து சனியின் பார்வையால் அவர் கெடுறாரு. அப்போ 1 லக்கணத்துக்கு 7ல் சனி, 2 ராசிக்கு 7ல் செவ்வாய், 3 லக்கணத்துக்கு 5ல் ராகு, 4 ராசிக்கு 5ல் சனி. இத்தனை இருந்ததுனால தான் இவருக்கு என்ன குழந்தையே பிறக்காது. புத்திராதிபதி நீசம், புத்திரக்காரகன் சனியால் கெட்டு போய்விட்டார். அப்புறம் எப்படி இப்போ குழந்தை இல்லைன்னா கல்யாணம் நடக்காது. அதனால தான் இவருக்கு இப்போ வயசு கணக்கிட்டு பாருங்கள், 30 55 வயசு இவருக்கு முடிஞ்சு வச்சுங்க. சரி, அடுத்து வர்ற குரு தசையும் இவருக்கு லக்ன அசுபர். 2037லேருந்து, அதாவது குரு தசை 67 வயசுலேருந்து 83 வயசு வரைக்கும் நடக்க இருக்குது. இந்த துலாம் லக்னத்துக்கு ஆகாதவர் இந்த குரு. ஆனால் இருந்தாலும் அவர் லக்னத்தில் தான் இருக்கிறார். அவர் 5 7 9 பார்க்குறார். அப்போ 1ல் இருக்கிறார், திக்பலமாக இருக்கிறார், சுவருடைய வீட்டில் இருக்கிறார். அதனால் குரு தசை வந்து இவருக்கு கெடுதல் பண்ணுமானா இல்லை. ஏன்னா அவர் 6 8ஓட தொடர்பு கொள்ளலை. பூர்வ புண்ணியம் புத்திரம் அதிர்ஷ்டம் 7. அதாவது நீங்கள் இவரை வச்சுக்கிட்டேன்னா நண்பர்கள்னு எடுக்காமல் இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களையும் நீங்கள் எடுத்துக்கலாம். 9 இவரே ஒரு பெரிய பாக்கியசாலி. இப்போ குரு தசை இவருக்கு நல்லா இருக்கும். வரக்கூடாத தசையாக இருந்தாலும் அவருக்கு இந்த குரு தசை நல்லா இருக்கும். ராகு 2028 இருந்து இவருக்கு ராகு தசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகும். புதன் வந்து நட்பு வீட்டில் இருக்கிறார், சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு அவர் பாக்கியாதிபதி. அதனால் வந்து 2029 எலெக்ஷனில் இவர் கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருப்பார். எதிர்க்கட்சி தலைவர் கண்டிப்பாக நீடிப்பார். ஆனால் பிரதமராக வருவாரா அப்படின்னா அன்னைக்கு தேதியில் நம்ம சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.